Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோ கிளிக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து லைவ் வந்திருக்கிறாங்க. எங்க என்னடா இது, இவங்க மறுபடியுமே அப்பா தேடுற வேலையில ஈடுபட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை வந்து ஹீரோயின் ரீகலெக்ட் பண்ணி பாக்குறாங்க. வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போய் எனக்கு நீங்க வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குள்ள வந்து ரொமான்ஸ் நடந்திருக்கும். அதை தான் வந்து ஹீரோயின் நினைச்சு பார்த்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ஹீரோ வந்து பெரிய கம்பெனியில வந்து எம்டியா இருப்பாரு. அவரு தான் வந்து அப்படியே காரை விட்டு இறங்கி வராரு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவர் ஹேண்ட்ஸமா இருக்காரு, இவர் எந்த உமன் கூட கனெக்ட் இல்ல, கல்யாணம் ஆகல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்குள்ள போயிடுவாரு. நெக்ஸ்ட் வந்து அங்க வேலை செய்யறவரும் ஹீரோவும் தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த டைம் தான் வந்து அந்த குழந்தைங்க வந்து யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. பாஸ், ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிக்க சொன்னீங்கல்ல, அதை கண்டுபிடிச்சிட்டோம். இவங்க ரெண்டு பேருமே வந்து உங்களை தான் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நீ ஃபாலோ பண்ணாதேன்னு சொல்லிட்டு வந்து ஹீரோ தேட போயிடுவாரு. அந்த டைம் தான் வந்து ஹீரோவும் ஹீரோயினும் வந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து மறுபடியும் மீட் பண்ணிக்கிறாங்க. நீயா நீயான்னு பார்ப்பாங்க. சிவா ஃபர்ஸ்ட் போய் குழந்தைகளை தேடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து தேட போயிடுறாங்க. ஆனாலுமே இங்க ரெண்டு பேருமே வந்து லைவ்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு இல்ல இந்த சாங்லாம் வந்து பாடிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அவங்க அப்பா போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன், நீங்களும் பொண்ணும் இங்க இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைம்ல அவருக்கு ஒரு கால் வரும். நீ இங்கே இரு, அப்பா போய் கால் பேசிட்டு வரேன்னு சொல்லுவாரு. அந்த குழந்தைகிட்ட இருக்கிற பியரை வந்து ஒருத்தி வந்து வாங்கிடுவா. வாங்கினதுக்கு அப்புறமா என்னோட நீ திருப்பி கொடு திருப்பி கொடுங்காட்டி நீயே பேச முடியல, உனக்கு எதுக்கு இதெல்லாம், நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த புள்ள வந்து இவள்கிட்ட வம்பிழுத்துட்டு இருப்பாங்க. அப்ப வந்து புடிச்சு தள்ளி விட்டங்காட்டி அந்த பொண்ணு வந்து ஐயோ அம்மா என்ன யாரும் புள்ளி பண்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருப்பா. அப்பதான் வந்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் வந்துருவாங்க. எதுக்கு என் பிள்ளை வந்து புள்ளி பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லை. போகும்போது தான் வந்து ஹீரோயின் வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவரை பிடிச்சி தள்ளி விட்டுருவாரு. அம்மா வந்து நீ எதுவும் பயப்படாதேம்மா, அம்மா அது ஏன் பொம்மா, அவங்க வாங்கிட்டாங்க அப்படிம்பாங்க. பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஹீரோயினோட குழந்தை தான் வந்து திருடிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, என் பிள்ளை நீங்க இன்சல்ட் பண்ண வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, உங்க இன்னைக்கு இது உங்க பிள்ளை இப்படி சின்னதா திருடுறதா வந்து நாளைக்கு பெருசா திருடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோயின் வந்து அவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஆனாலுமே அவங்க குழந்தை திருடி இருக்கிறதே அவங்களால ஏத்துக்கவே முடியாது, அவங்களோட பொம்மை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசுவாங்க. மட்டும் இல்ல ஹீரோயினுமே வந்து தப்பா பேசிடுவாங்க. உன் ஃபால்ட்டு தான், நீ வந்து பிரெக்னெண்டா இருக்கும்போது ஏதோ பண்ணிட்ட, அதனால தான் உன் குழந்தை இப்படி பிறந்துருச்சும்பாங்க. அந்த குழந்தையுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கும். அம்மா எதுவும் திட்டாதீங்க, எதா இருந்தாலும் ஏன் தப்புனே சொல்லுங்க, அம்மாவை யாரும் புள்ளி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அம்மா சொல்றதை கேளு, உனக்கு சும்மா உடம்பு சரியில்லை, கொஞ்ச நாள்ல சரியாயிரும், என் குழந்தைய பத்தி இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா இருக்கும் பாருங்கம்பாங்க. இருந்தாலுமே வந்து அந்த குழந்தை என்ன பண்ணா அந்த கோவத்துல அந்த பொம்மையவே வந்து கிழிச்சு தூக்கி போட்டு வந்து மிதி மிதி வந்து மிதிச்சிரும். அப்ப இந்த குழந்தை கோவம் தான் வந்து போய் இது அடிக்கும், அடிக்காத அப்படிங்கிற மாதிரிதான் வந்து சொல்லியிருப்பாங்க. அம்மா அது என்னோடதுமா, எங்க அப்பா வாங்கி கொடுத்தது, அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா உன் டாட்டர் வந்து இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு ஹீரோயின் தப்பா தான் பேசிடுவாங்க. அதனால ஹீரோயின் கோவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் சும்மா இல்லாம ஹீரோயின் அடிக்கிறதுக்காக ஒரு குச்சி எடுத்துட்டு வருவாரு. அப்பதான் கரெக்டா ஹீரோ வந்து வந்து அவனை எட்டி உதச்சிருவான். எட்டி உதச்சதுக்கு அப்புறம் தான் வந்து போய் விழுந்துருவான். அப்பா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ என்னடா எவ்வளவு தைரியம் இருந்தா வந்து நீ அடிக்க வந்துட்டியாமாங்க. மறுபடியுமே ஹீரோ போட்டு வந்து அடிச்சிடுவாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஒய்ஃப் கிட்டே குழந்தைகிட்டே இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படிம்பாங்க.
இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இந்த இதுல வந்து குழந்தை வந்து பேசிடுச்சு, குழந்தை பேசிருச்சேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமா இவ்வளவு நாளா ஊமையா இருந்து இப்ப பேசிருச்சுன்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேருமே வந்து குடும்பமா வந்து சந்தோஷமா இருப்பாங்க. என்ன என் புருஷனை அடிச்சுட்டு நீங்க என்னமோ குடும்பமா சந்தோஷமா இருக்கீங்கன்னு இந்த லேடி வேற சண்டைக்கு வந்துட்டு இருக்கும். இங்க பாரு நான் யாருன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், என் அங்கிள் இந்த வீட்டுல இருக்காரு, ஒரு ஃபோன் பண்ணா போதும் உங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இவங்க மூணு பேர் திமிரா இது பண்ணுவாங்க. அப்பதான் வந்து அவன் ஃபோன் பண்ணுவான் அவங்க அங்கிளுக்கு. அவன் அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி போனா அப்ப ஹீரோவுமே வந்து யாரா இருந்தாலும் வர சொல்லி நான் பாத்துக்கிறேன். கரெக்டா அவங்க அங்கிளுமே வந்து என்ன யாரோ அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்க அங்கிள் கிட்டயுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். யார் உன்னை அடிச்சது காமினங்காட்டி கடைசியில பார்த்தா தான் தெரியும், ஐயோ அவர் தான் இந்த வீட்டோட ஓனரே, அவர் இப்ப ஐடென்டிட்டியை காமிக்காம தானே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணுவாருன்னா அவங்க அங்கிள் வந்து அவனவே போட்டா வந்து மறுபடியும் அடிப்பாரு. கொஞ்ச நாளைக்கு ஐடென்டி தெரியாம இருக்காரு, ஒழுங்கா மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இவனுமே வந்து நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கம்பாங்க. எதுக்கு நீங்க இது பண்றங்காட்டி நீ புள்ளை வீட்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்ப ஹீரோயின்கே அது ஒரு மாதிரி ஆயிரும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹீரோவே வந்து சமைச்சு கொடுப்பாங்க. நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ டேஸ்டா இருக்குதுன்னு சொல்லிட்டு, எனக்கு அந்த அளவுக்குலாம் சமைக்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ எதுக்கு கவலைப்படாத, உனக்கு இனிமேல் நான் டெலிஷியஸான சாப்பாடு இது பண்றேன். அப்பதான் அவர் வந்து ஒய்ஃப்னு சொல்லிப்பாரு. என்ன ஒய்ஃபா அப்படின்னு ஆமா நம்ம ரெண்டு பேரும் தான் இப்ப லீகலான கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெண்டு பேருமே வந்து அப்படியே கிஸ் பண்ணிப்பாங்க. குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி தான் வந்து இருக்கும். குழந்தைகளுமே வந்து சிரிச்சிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்க போய் க்ளீன் பண்றேன்பாங்க. இதெல்லாம் நீ பண்ணாத நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. நீங்க சூப்பர் டேடியா இருக்கீங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோக்குமே ஒரு மாதிரி இதாக இருக்கும். எனக்கு சமைக்க தெரியாத ஒரு குறையா நினைக்காதீங்கம்பாங்க. அதில் வாங்க சரி நீ போய் தூங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து என்னன்னா அவங்க கால் பண்ணுவாங்க. என்னன்னா டெய்லியுமே வந்து டேஸ்டான ஃபுட்டை வந்து வீட்டுக்கு அனுப்பு, மீட் இருக்கணும், வெஜிடபிள்ஸ் இருக்கணும், எல்லாம் இருக்கணும், ஆனால் என் ஒய்ஃபுக்கு குழந்தைங்களுக்கு தெரியாம அனுப்பு அப்படிங்கிற மாதிரி யார்கிட்டயோ வந்து ஆர்டர் போட்டிருப்பாரு. அப்பதான் வந்து என் குழந்தைங்க தூங்கிடுச்சா நீ தூங்க போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அவர் வந்து கிஸ் பண்ணியிருப்பாரு. நமக்கு நல்ல ஃபேமிலி குழந்தைகளா கிடைச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோவுமே வந்து ஒரு மாதிரி சந்தோஷமா தான் இருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயின் வந்து வேலைக்கு கிளம்பியிருப்பாங்க. ஏன் கேட்கும், அம்மா நல்லா தூங்குனீங்களா, நாங்களாம் நல்லா தூங்கினோம், எங்களுக்கு அப்பா இடம் ரொம்ப பிடிச்சிருக்கும்பாங்க. இது அப்பா இடம் நம்ம அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குழந்தைகளை பாத்துக்கங்க, ஏதாவது இருந்தாலும் கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ எதுக்கு கவலைப்படாம போயிட்டு வாம்பாங்க. இந்த என்னோட கார்டு, என்னோட சேவிங்ஸ் எல்லாம் இருக்குது, இதை நீ வச்சுக்கோ, உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ அப்படிம்பாங்க. உங்க சேவிங்ஸ் எல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உனக்கு காசு வேணும்ல இதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ எனக்கு ஏதாவது பார்த்து கொடுப்பாங்க. இன்னைக்கு செலவுக்கு இந்த காசை வச்சுக்கோங்க, எதா இருந்தாலும் கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஹீரோயின் கிஸ் பண்ணிட்டு வந்து போயிருப்பாங்க. அப்ப அவர் ஒரு மாதிரி இருப்பாருன்னு சொல்லிட்டு அவருக்குமே வந்து ஹீரோயின் வந்து கிஸ் பண்ணிட்டு தான் வந்து நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து போயிருப்பாங்க. அப்போ வந்து அப்பா இப்போ வந்து தலை சீவுற நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ஆஃபீஸ்க்குமே வந்து வந்துடுறாங்க. எல்லாருமே வந்து ஹீரோ welcome பண்ண இருக்கிறாங்க. ஹீரோ வந்து கேஷுவலா வர்றாங்க. என்ன இந்த ஹேண்ட்ஸமா இருக்கு பாரு, கிட்ஸ் ரெண்டு பேருமே அழகா இருக்கிறாங்க, பார்த்தோன்னே கணத்து பிடிச்சி கிள்ளணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குழந்தைங்களை என்கிட்ட விட்டுட்டு போங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மீட்டிங் ரூம்க்கே வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்க. இல்ல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எடுத்து வந்து கொடுத்துருப்பாரு. ஒரு பக்கம் செட்டில் ஆயிட்டு தான் வந்து இவர் வந்து மீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்க ஒருத்தர் ஒருத்தர் வந்து அந்த மீட்டிங்கை பத்தி வந்து பேசிட்டு இருப்பாங்க.
அந்த டைம் தான் வந்து ஹீரோயின் கால் பண்ணியிருப்பாங்க. இங்க பாரு அம்மா வீடியோ கால் பண்றாங்க, ஆனா இங்க இருக்கிறேன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. எங்க இருக்கீங்க, இப்போ ஒரு நல்ல ரிச்சான கார்ல உங்களை பார்த்தனே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீங்க உண்மையாவே வீட்டுல இருக்கீங்களான்னு கேட்பாங்க. அந்த புள்ள வந்து இல்ல அப்படின்ற இவர் வந்து விளையாட கூட்டிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும். ஆனாலுமே அந்த பையன் என்ன சொல்லுவான்னா, அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஆட் ஷூட் பண்றாரு, அந்த இடத்துக்கு தான் வந்து அப்பா கூட்டிட்டு வந்து ஹீரோயினுமே வந்து பரவாயில்ல நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. சரி அம்மாட்ட இப்போ பொய் சொல்லிட்டேங்க, இனிமேல் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு குழந்தைங்களுமே வந்து சொல்லிடும். நெக்ஸ்ட் வந்து அவர் மீட்டிங்கை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்ப அந்த குழந்தை வந்து ஏதோ ஸ்டிக்கரை போய் வந்து ஹீரோ கையில ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஹீரோவுமே சரி ஒட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டிட்டே தான் வந்து மீட்டிங்குமே வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கும். அப்ப வந்து ஒருத்தர் அங்க அசிஸ்டன்ட் வந்து ஹீரோ கையில ஸ்டிக்கர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஐயோ வேணாம் வேணாம் அப்படிங்கிற சொல்லுவாங்க. அங்க சிரிச்சவங்க எல்லா ஹீரோயின் ரெண்டு பேருமே உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. குழந்தைங்கெல்லாம் தூங்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. உனக்கு பசிக்குதா, நான் வேணா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரவான்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது வந்து பெரிய ரிச்சான கிஃப்ட் எல்லாம் இல்லை, சும்மா ஹேண்ட்மேடு ரிங் தான், இது நம்ம ரெண்டு பேருமே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இதை நீங்க போட்டிருந்தீங்கன்னா உங்களை யாரும் அதர் கேர்ள்ஸ்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, போடலைனாலுமே எனக்கு நீ மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ரெண்டு பேருமே வந்து ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஹீரோயினை போய் கிஸ் பண்ண போவாரு. ஒரு நிமிஷம் இருங்க, எனக்குமே இந்த ரிங்கை போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. Thanks, கண்டிப்பா வந்து நம்ம உனக்கு நல்ல ஒரு மேரேஜ் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ சொல்லிட்டு தான் வந்து கிஸ் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் டே வந்து ஆஃபீஸ்ல இருப்பாங்க. அப்பதான் வந்து குழந்தைகளை வந்து அந்த you group வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அப்படி அப்பனா வா கார் எடுத்துட்டு போய் இது பண்ணலாமாங்க. குழந்தைங்க வந்து கடத்தி தான் வச்சிருப்பாங்க. யாருன்னா ஹீரோயினோட சொந்தக்காரவங்க வீட்டுலதான் அவங்க கசின் தான் வந்து கடத்தி வச்சிருப்பாங்க. ஹீரோயினோட ஹஸ்பண்ட் என்ன பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதெல்லாம் இல்ல, அவ கொஞ்சம் ரிப்பேர் மேனை தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து அவ ஏசி ரிப்பேர் பண்றவனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் ஒரு யூஸ்லெஸ் ஹஸ்பண்ட், வீட்டுல இருந்து குழந்தைகளை பாத்துக்கிறான், இது அதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. நான் சொல்லிட்டு இருந்தேன்ல ரிப்பேர் பண்றவன் இவன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா உனக்கு என்ன எபிலிட்டி இருக்கு இங்க வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பிரதர் இல்ல உங்க அங்கிள் ஆண்டி கிட்ட வந்து நீங்க சாரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப வந்து குழந்தைங்க எங்கன்னு கேட்க முன்னாடி குழந்தைகளோட சத்தம் கேட்கும். அப்பா காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோவுமே வந்து கதவு உடச்சுட்டா வந்து குழந்தைகளை காப்பாத்திடுவாரு. அப்பா வந்துட்டு எதுவும் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எப்படி நடந்துப்பீங்க அப்படின்னு சொன்னா, உனக்கு என்ன தைரியம் இருக்கு எங்க முன்னாடி நின்று பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவன் சொல்லியிருப்பான். கொஞ்ச நாள் அங்கிள் கூட போய் வெளியிருங்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நாங்க உங்களுக்கு லெசன் சொல்லி தரோம் அப்படிங்கிற மாதிரி அவ திமிரா பேசுவா. அதனால அவளை போட்டு வந்து அடிச்சிருவாரு என் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அம்மா இங்க பாருமா இவன் அடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் பொண்ணு அடிக்கிறதுக்கு நீ யாரா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. நீங்களுமே ஒரு யூஸ்லெஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து தப்பா பேசிடுவாங்க. ஏன்னா யூஸ்லெஸ் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி வீட்லயே இருக்கிறான்னு சொல்லிட்டு. அப்ப கரெக்டா வந்து ஹீரோயினுமே வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற, நீ மறுபடியும் இங்க வந்து எங்க பாரு உன் புருஷன் வந்து என் பொண்ணை வந்து அடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பரவாயில்ல நானா இருந்தாலும் அப்படிதான் அடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீ வேணா இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனா என் பொண்ணுக்கு பாரு எப்படி பாப்பாட்ட மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இவளுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடி கொண்டு இது அதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினை ரொம்ப மோசமா வந்து பேசிட்டு இருப்பாங்க. என் ஒய்ஃப் வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவன் போய் இது பண்ண காட்டி இவனவே வந்து எட்டி உதைச்சிருவான். எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க. இருந்தாலுமே இத்தனை வருஷமா நீ எங்க போயிருந்த, இப்ப எதுக்கு இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் கேட்பாங்க. இந்த குரூப்பே வந்து என் பேரண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணா, என் பேரண்ட்ஸ் இருந்தா நீங்க வாங்கினது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஹீரோயினோட பேரண்ட்ஸோட பிசினஸ் தான் இது. வந்து அவரோட தம்பி தான், சித்தப்பா தான். அவங்க வந்து என்னன்னா ஹீரோயின் போ அவங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் இதை வந்து வாங்கிட்டாங்க. இருந்தாலுமே ஹீரோயின் வந்து தப்பா தான் பேசுவாங்க. இப்பவுமே சான்ஸ் இருக்கு, வா அறுபது வயசு கிழவனை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்ப கம்பெனியோட பெனிஃபிட்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரி, எனக்கு புருஷன் குழந்தைங்களாம் இருக்காங்க, எனக்கு அவங்க தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இருந்தாலுமே நீ வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, உனக்கு வந்து அந்த அறுபது வயசு ஆளே வந்து ஒர்த்தா, இவன் கூட ஒர்த்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோ வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி தான் வந்து பேசுவாங்க. ஏன்னா வீட்லயே இருக்கிறான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலுமே ஹீரோயினுமே வந்து அதெல்லாம் இல்லை, இவரோட பேக் போனே இவர் தான், இவருக்கு எவ்வளோ இன்கம் இருக்கு, நாங்கள் எப்படி நாங்கள் வேலைக்கு போய் கூட சம்பாதிப்போம், ஆனால் உங்கள் காசை வச்சு நாங்கள் எதுக்கு இது பண்ணணும், நாங்களுமே ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம், இது அதுங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயினுமே வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒரு இதுலையுமே விட்டு தராம தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் அப்படி பேசுறதை பார்த்துட்டு இருந்தாலுமே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோவம் வரும். நீ என்ன பைத்தியமா, நான் உங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க அங்கிள்லாம் இல்லை, என் பேரண்ட்ஸ் வந்து கொலை பண்ணதுக்கு நீங்க தான் காரணம், அதனால அவங்களோட சொத்தெல்லாம் நீங்க வாங்கிட்டு இப்போ என்னமோ நீங்களா சம்பாரிச்ச மாதிரி இது பண்றீங்களா, நீங்க சீட்டர் கில்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ சும்மா என் மேல பழி போடாத அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப எரிச்சலா வந்துட்டு இருக்கும். இங்க பாரு உன் புருஷன் வந்து என் காலுக்கு கீழே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து சொல்லுவாங்க, உன்னையோட ஒரு பெட்டரான ஆளை வந்து நான் கல்யாணம் பண்ணி பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எக்ஸ் குரூப்ல இருக்கிறவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவருமே வந்து டாப் இடத்துல இருக்கிற ஒரு ஆளை புக் பண்றேன் கல்யாணத்துக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. இல்ல நாங்க நினைச்சாவே கிடைக்கவே கிடைக்காது. அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து விளையாண்டு வந்திருப்பாங்க. அப்பதான் ஹீரோயின் கேட்பாங்க, நீங்க வேற டாப் ரூப்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்பதான் அந்த பொண்ணு இருக்கும். அப்பதான் வந்து அதெல்லாம் இல்ல, இதை நீங்க ஸ்நாக்ஸுக்காக வச்சுக்கோங்க, நான் அம்மாவை பாத்துக்கிறேன். குழந்தை முன்னாடி ஏன் ப்ராமிஸ்லாம் பண்றீங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் இல்ல, உங்க டேடி வந்து சூப்பர் டேடி தானே, ஐயா நம்புறீங்களான்னு கேட்பாங்க. ஆமா நம்புறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால நான் அம்மா டேடி பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. நீங்க ரெண்டு பேருமே போய் தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுமே தூங்க போயிருவாங்க. ஹீரோயின் போலான்னு இருக்கும்போது அப்படியே ஆள் வந்து தடுக்கிடும். தடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் எங்க எங்க சோஃபாலையா படுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன் நம்ம ரெண்டு பேருமே ஒன்னாவே தூங்கலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஓடிடுவாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோவுமே வருவாரு. வந்ததுக்கு அப்புறமா ஓகேவா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கும். இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் வெளியே நின்று வந்து அப்புறம் நமக்கு வந்து குட்டி பிரதர் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. இங்க வந்து அம்மாவும் பிள்ளையும் வந்து மாலுக்கு வந்திருப்பாங்க. என்னன்னா வந்து அந்த எக்ஸ் பிரசிடென்ட் இருக்காருல, அவர் வருவாரு. அவரை வந்து இவங்க கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் வந்து அம்மா நான் நல்லா இருக்கேன்னா அவர் வந்தாருன்னா கண்டிப்பா வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. நானுமே சிஇஓ ஆயிரும் நம்ம யூ குரூப்புக்கு, அப்புறம் அவரு கூட கல்யாணம் பண்ணிட்டோம்னா அவளை ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினுமே வந்து பிஸ்னஸ்க்காக தான் வந்து போட்டோஸ் ஃப்ரேம்ஸ் நிறைய இது பண்ணிட்டு இருப்பாங்க, அடுக்கிட்டு இருப்பாங்க.
அப்புறம் தான் வந்து உனக்கு பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு, ஆமா எனக்கு பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும், இது எல்லாமே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே இவ்வளோ பெரிய இதை திறமையை வச்சுட்டு தெருவோரத்துல இது பண்ணிட்டு இருக்கியே, உனக்கு எதுவும் சங்கட்டமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் அந்த இதை பத்தி வந்து பேசிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு வந்து பெயிண்டிங் வாங்குறதுக்கு யாருமே இல்லாம இருப்பாங்க, பீப்புளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அவரு பிஏக்கு மெசேஜ் பண்ணுவாரு, ஒழுங்கா எல்லாருமே வந்து என் ஒய்ஃப்க்கு வந்து பெயிண்டிங் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சடனா அங்க இருந்து ஹீரோ கம்பெனில இருந்தா நிறைய பேர் வந்துருவாங்க. வந்துட்டு அந்த பெயிண்டிங்கை பத்தி பேசி தான் வந்து ஆளாளுக்கு வந்து பெயிண்டிங்கை வந்து வாங்கியிருப்பாங்க. வாங்கியுமே வந்து ஹீரோயினுக்கு வந்து காசு வந்திருக்கும். ஹீரோயின் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. என் ஒய்ஃப் திறமையை பத்தி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவருமே வந்து சொல்லியிருப்பாரு. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், நீங்க ஒரு லக்கி மேன், ஆமா உண்மையாவே நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்க போறோமா அப்படிம்பாங்க. இது தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாது, கிஸ் பண்ணும்பாங்க. அதனால ஹீரோயினுமே போய் வந்து ஹீரோ வந்து கிஸ் பண்ணிடுவாங்க. இவங்க இங்க மூணு பேருமே வந்து ஃபேமிலியா வந்து பேசிட்டு இருப்பாங்க. என்னன்னா இவ புள்ளை வந்து இந்த யூ குரூப்க்கு வந்து பிரசிடென்ட் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹீரோட அவங்க அப்பா அம்மா வந்து இவங்க தான் வந்து கார் ஏற்றி வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. அந்த கொலை பண்ணதே வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதை கரெக்டா வந்து ஹீரோயினுமே பின்னாடி இருந்து வந்து கேட்டுருவாங்க, பேசி இல்லாட்டி பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. போட்டுட்டு இருக்காத, நீ எல்லாம் இப்படி பேசிட்டு இருந்தா வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை அடிக்க போவாங்க. இருந்தாலுமே ஹீரோயினுமே வந்து எங்க அப்பா அம்மா சாவுக்கு வந்து ஒரு நீதியை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுவாங்க. இவள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டுமே இப்ப ஏதாவது இது பண்ணிடுவாளாம்பாங்க. அவகிட்ட ப்ரூஃப்லாம் இல்ல, ப்ரூஃப் எல்லாத்தையுமே வந்து நம்ம டெலிட் பண்ணிட்டோம், சந்தோஷமா இருப்பாங்க. ஹீரோயின் அப்பதான் வந்து ஃபைல் எடுத்து வந்து பேசிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா நம்ம சொத்தெல்லாம் நான் திரும்பி வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இங்க யார் பிரசிடென்ட்னு சொல்லி மீட்டிங்காக தான் வந்திருப்பாங்க. இவங்க குடும்பமா வந்து யாரு அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அங்க எல்லாருமே வந்து கேட்பாங்க. நம்ம குடும்பத்துல இருந்து ரெண்டு பொண்ணு இருக்குது, அதான் ஹீரோயினே சேர்த்து தான் சொல்லுவாங்க. அந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சு காலேஜ்லாம் போய் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு வந்து நீங்க நாமினேட் பண்ணுங்க. என் சிஸ்டர்லாம் வந்து பிசினஸ்ல இது பண்ணிருக்கா, நான் பிசினஸ்ல வரவே இல்லை, யாருக்கு வேணுமோ அவளுக்கு ஃபேவரா ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஈகா வந்து ஹீரோயினுமே வந்துருவாங்க. மீட்டிங் வந்து என்னக்கா இவ்வளோ லேட்டா வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் வந்தீங்கன்னா எப்படி ப்ரோ டைரக்டர்ஸ்லாம் அவங்க வந்து கிரேஸ்ஃபுல்லே இல்லை இது அதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தப்பா தான் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. உன்னை போய் அவ கூட கம்பேர் பண்றதான்னு சொல்லிட்டு இங்க பாருங்க என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கு, நீ ஒழுங்கு இவர் தான் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆகணும்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்பாங்க. சொல்லுவாங்க. ஸ்டாக் மட்டும் ஏதாவது ப்ரைஸ் கம்மியாயிடுச்சுன்னா எனக்கு இதை கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் பண்ணலாம் எல்லாம், இல்லாட்டி நீ இந்த லாஸை ஒத்துக்கிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இப்போ எல்லாரும் கை தூக்கி எல்லா யார் ஓட்டு போடுறீங்கன்னு கை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து இங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் வந்து இன்னுமே நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கை தூக்கி வரைக்கும் ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அங்க எல்லாருமே வந்து கிளாப் பண்ணிட்டு இருப்பாங்க. சித்தப்பாவுமே வந்து அவ பொண்ணு தான் வந்து இந்த பிரசிடென்ட்னு சொல்லிட்டு வந்து அஃபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்ப பாத்தியா நான் பிரசிடென்ட் ஆயிட்டேன், எல்லாருமே ஓட்டு போட்டாங்க, உனக்கு பாரு யாருமே இல்லை, இதுல இருந்தே தெரியுதா எல்லாமே எங்களுக்கு தான் சொந்தம். இருந்தாலுமே ஹீரோயின் வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவளை போய் அடிச்சிருவாங்க, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க இவளை அடிக்கிறதுக்குமாங்க. கரெக்டா வந்து ஹீரோ அங்க இருந்து வந்துருவாரு. என் ஒய்ஃப் கிட்ட யார் புள்ளி பண்ணிட்டு இருக்கா, நான் லேட்டா வந்துட்டேன் சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து இந்த கம்பெனி எங்க அப்பா அம்மாவோட தான், அவங்க கொலை பண்ணதுக்கான காரணம் யாருங்கிறது எல்லாத்தோட எவிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
எப்படி எவிடன்ஸ் இருக்கும், இது எவிடன்ஸ்ல எல்லாத்தையும் அழிச்சாச்சு இல்ல பொய் அப்படிம்பாங்க. இங்க பாரு எக்ஸ் குரூப்போட பிரசிடென்ட் என் கூட தான் இருக்கிறாரு, அதனால எங்களை எதுவும் தொட முடியாதும்பாங்க. கரெக்டா அவனே வந்து காலில் விழுந்தா ஐயோ நான் பிரசிடென்ட்டே வந்து புள்ளி பண்றேன்னு இருப்பாங்க. நீ பிரசிடென்ட் தானே அப்படின்னா நீ வாய மூடு, நான் சும்மா தான் சொன்னேன், நீ எக்ஸ் பிரசிடென்ட் நினைச்சிட்டேன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் ஜஸ்ட் மாடல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. மாடலை கூட்டிட்டு வந்துட்டு பெரிய குடும்பத்தோட ஆளு புரியலையேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் ஒரு நிமிஷம் வந்து கன்ஃபியூஸ்ல இருப்பாங்க. நான் தான் வந்து எக்ஸ் குரூப்போட பிரசிடென்ட், நான் உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன், ஆனா ஒரு நல்ல டைமுக்கு சொல்லலான்ட்டு தான் இது பண்ணேன், நான் பண்ணது தப்பு தான், ஏன்னா மனுஷன் நான் உனக்கு ஒரு கிராண்ட் வெட்டிங் கொடுக்கலான்ட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அவர் முட்டி போட்டு வந்து ரிங்கை காம்பாரு. ஆனா ரிங் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டு பேருமே வந்து கிஸ் பண்ணிப்பாங்க. கிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து உங்க எல்லாத்தையுமே வந்து நான் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பிடுறேன்பாங்க. எல்லாருமே முட்டி போட்டு பண்ணுங்க, உங்களுக்கு நான் தக்க தண்டனை வாங்கி தருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. உங்க எல்லாத்தையுமே வந்து ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பிடுறேன்பாங்க. அப்ப அவனுமே வந்து ஏண்டி உன் கூட வந்திருக்காங்க என்னையுமே ஆப்பிரிக்காவுக்காகன்னு சொல்லி போட்டு ரெண்டு பேருமே அடிச்சுக்குவாங்க. வா நம்ம வந்து கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு நம்ம போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே போறாங்க. இதோட இந்த மூவி முடியுது. Thank you friends.